ஹாய், நான் உங்கள் ரோஜா. இன்றைக்கி ஒரு சின்ன பதிவு தான். ஆம், ஏன்னா ஒரு அஹ், வர வழியில் ஜிம்முக்கு போயிட்டு வர வழியில் ஒருத்தவங்கள பார்த்தேன். ஸோ இங்கே இருந்துகிட்டே, யூஏயில் இருந்துகிட்டே நிறைய பேர், ஏன் நானும் அப்படி தான் இருந்தேன், வெளியே போகிறதுக்கே பயப்படுறாங்க. ஒரு நிறைய பேர் வந்து வீட்டுக்குள்ளேயே யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களா நம்மள, அந்த நாலு பேருக்காக நீங்கள் வாழவே வாழாதீங்க. ப்ளீஸ், லேடிஸுங்களுக்கு மெயினாக சொல்கிறேன், ப்ளீஸ் கொஞ்சம் ஒரு படி மேலே போங்க. நிறைய பெண்கள் நிறைய துறையில் சாதிச்சுட்டே இருக்காங்க. ஸோ உங்களால் முடிஞ்சது ஏதாவது ஒரு வேலைக்கோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இல்லை ஒரு பார்ட்டி, ஒரு ஹோட்டல், வெளியே போகிறது, ஒரு நாலு பேர்கிட்ட கலந்து பேசுகிறது, அப்படி இருந்தால் உண்மையாகவே நீங்கள் உங்கள் கவலையெல்லாம் மறந்துட்டு சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ப்ளீஸ் வீட்டை விட்டு வெளியே வாங்க. நிறைய இடம் பார்க்க வேண்டியது இருக்குது, நிறைய மக்களை சந்திக்க வேண்டியது இருக்குது. ஒரு என்ன சொல்கிறது, உங்களை ஒருத்தவங்க காயப்படுத்திட்டாங்கன்னா ப்ளீஸ் ஒரு மூலையிலே உட்காந்துட்டு இருக்காதீங்க. கொஞ்சம் அந்த இடத்துல இருந்து நகர்ந்து வெளியே, அதுக்கு மேலே நல்ல மனிதர்கள்லாம் இருக் இருக்காங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் மீட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தான் கடவுள் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கான் ஃபார்வர்டில். ஸோ அந்த மாதிரி நம்ம போய்க்கிட்டே இருக்கணும். ரிப்பீட் நினச்சி பார்க்கும்போது லைஃப் கிடைக்காது. உங்களுக்கு எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன், லேடிஸ்க்கு ஒருத்தரையே நம்பி கஷ்டப்பட்டு ஒரு மூலையிலேயே உட்காராதீங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் எவ்வளவோ முன்னுக்கு போக வேண்டியது இருக்குது. தங்கங்களா முன்னாடி வாங்க. Okay, happy day, bye.